கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நான் நம்ம அமலா வில்லேஜ் ஃபுட்டில் இது வரைக்கும் ஆயிரம் வீடியோவுக்கு மேலே போட்டுட்டேன். முழு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சே பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோங்கன்னா, எங்களோட நைட் டிஃபன் என்னென்ன பார்க்க போகிறீங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணதுனாலேயே பார்த்தீங்கன்னா மண்ண மண்ணை மாமி மசாலாவோட நிறைய வேலை. காலையிலேருந்தே இன்றைக்கி ஃபுல்லாக வேலை தான். இன்றைக்குள்ள ஆர்டர் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். இது மாதிரி வேலை அதிகமாக இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா தவிர்க்க முடியாமல் நேரம் இருக்காதான் எனக்கும் டயர்டாக இருக்கும், அது மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்குவோம். ஆனால் நாங்கள் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், இனிமேல் நம்ம கடையிலேயே சாப்பிடக்கூடாது, அது மாதிரி டெய்லி வீடியோ ஒன்று போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கறனால சரி ஏதாவது நம்ம சிம்பிளாக செஞ்சுக்கலாம், வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாங்கிறப்ப தான் ரவை இருந்துச்சு. கேரட்டு மட்டும் இல்லை, போயிட்டு பீன்ஸ் இருந்தது, கேரட் இல்லை, இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் நைட்டு உப்புமா செஞ்சுக்கலான்னு தான். நம்ம நிறைய பேர் வந்துட்டு க என்னைக்கா டெய்லியுமே யாருமே கடையில் சாப்ப சாப்பிட போகிறதில்ல. நமக்கு என்னைக்காவது தோன்றப்ப தான் நம்ம கடையில் சாப்பிடுவோம். ஆனால் நாங்களும் வந்துட்டு அது மாதிரி சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம சாப்பிட வேணாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் மேக்ஸிமம் மதிய சாப்பாடெலாம் வந்துட்டு வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் மதியம் கடையிலெல்லாம் சாப்பிட்டது கிடையாது, எங்கேயாவது வெளியில் போகிறப்ப தான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வேலை அதிகமாக இருக்கிறதுனால நைட் நேரத்தில் ஏதாவது உடம்பு முடியலை இந்த மாதிரி வேலை அதிகமாக இருந்ததுன்னா நைட்டில் கடையில் சாப்பிடுவோம். ஆனால் இனிமேல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியானது ரவா கிச்சடி. ஆனால் முன்னாடியெல்லாம் ரவா எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, அவங்களுக்கும் பிடிக்காது. இப்போ நான் ஒரு நாள் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா நான் செஞ்சேன். அதுலேருந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரையும் எங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிட்டு இப்போ அடிக்கடி காலை டயத்துலேயே வந்துட்டு டக்குனு எங்கேயாவது வெளில போகணுன்னா நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவோம். இன்றைக்கி அதுதான் சூப்பராக உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அப்புறம் நிறைய வேலை இருக்குல்ல, யார் யார் வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நாங்கள் அங்கே மகேஷக்கா இருக்கிறப்ப மகேஷக்கா வந்து ஹெல்ப் பண்ணோம். இப்போ கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால வர்றதில்ல. அதுவும் இல்லாமல் நானும் அவங்களுமே வந்துட்டு முழுமையாகவே வந்துட்டு யூடியூப்பு இந்த மசாலா தான் எங்களோட வேலையே. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் முழுமையாக அதில் எங்களோட உழைப்பு இருக்கிறதுனால நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஆள் வச்சுக்கிறது இல்லை. நாங்கள் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நம்ம மசாலா ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து ஆர்டர் காலையிலேருந்து ஒன்று ரெண்டு வரும். அப்புறம் சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வர்றப்ப நாங்கள் எப்போயுமே வந்துட்டு ம அன்னைக்கு வர்ற ஆர்டர் அன்னைக்கே போட்டுடணும்னு தான் நாங்கள் இருப்போம். எட்டரை மணிக்கு ஒரு ஆர்டர் வந்தாலும் நாங்கள் சில பேர் வந்து இன்றைக்கே போட்டு விடுங்கக்கான்னு சொல்லுவாங்க. நாங்களுமே அன்னன்னைக்கு ஆர்டரை நம்ம முடிச்சிட்டோம்னா அடுத்த நாள் வந்து நமக்கு ஒரு இது இல்லாமல் இருக்கும்ன்ட்டு நாங்கள் அன்னன்னைக்கே போட்டுடுவோம். அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்பீடாக இது பண்ணுறப்ப. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு ஆர்டர் காலை நேரத்தில் வந்ததுன்னா ஒரு மணி நேரத்தில் வந்ததுன்னா அப்பயே நான் பேக் பண்ணி வச்சுருவோம். நாங்கள் வீட்டில் இருக்கிறனால என்ன எல்லாம், ஏன்னா வெயில் காலம் வந்ததுனால எல்லா பொருளுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது, அதெல்லாம் பேக் பண்ணி வச்சுருவோம். இப்போ இந்த மசாலா அதெல்லாம் கொஞ்சம் வறுத்து ஃபஸ்ட்டு இப்போ வெயில் ஸ்டார்ட் பண்ண பறிச்சு தீர்ந்துட்டு இப்போ அடுத்த பேஜ் எல்லாம் ரெடி பண்ணதுனால தான் கொஞ்சம் வேலை அதிகம். சரி அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். வாங்க நம்ம இப்போ ரவா கிச்சடி செஞ்சுருவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ரவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் எங்கள் ரெண்டு பேருக்கு செய்கிறதுனால நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த ரவையை பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறப்ப இது வறுத்த ரவை தான். அது வறுத்த ரவையாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு கேசரி இது மாதிரி கிச்சடி செய்கிறப்ப நம்மளும் நல்லா வறுத்துட்டோன்னா தான் நல்லா பொல பொலன்னு இருக்கும்.
ரவை வந்து நல்லா சவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும்.
இப்போ எதுக்கு அதை இப்போ ஏன்னா யாருக்கும் ரவாலாம் செய்ய தெரியாதப்போ. ம் ஹெல்
என்ன இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள்? நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்க, உங்கள் பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நான் செய்வேன் இன்னைக்கு பார்த்துக்கங்க.
ஓ
என்னம்மா?
என்ன நீ என்ன ஃபுல்லாக என்ன இந்த நெய்யிலே செய்ய போறியா?
ஆ அப்படி கிடையாது.
ம்
நான் என்னோ எனக்கு செஞ்சு நல்லா வந்து இப்போ நான் பழகிருக்கேன்ல, அதை நான் சொல்லித்தர்றேன்.
சரி, அப்படி மணல் மணல் அப்போ பார்ப்போம்.
மணல் மணலாக இருக்கும். மணல் மணலாக இருக்காது, மணல் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும். ஜீனி மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்கும். ரவை மாதிரியே இந்த ரவை இருக்குல்ல, இதே மாதிரி பொல பொலன்னு இருக்கும். ரவையை வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம். கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துப்போம். கரண்டி இருக்குங்களா இல்லையா? பெரிய கரண்டியாக வச்சுருக்கான் இப்போ
எங்கே மரம் கட்டிங்க?
அங்கே இருக்கு. இந்த கரண்டியெல்லாம் இப்போ நாங்கள் ஊர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாம் எப்போ பயன்படுத்த போகிறோம் இப்போ? வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இது கூடயே கேரட்டு, பீன்ஸ் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயத்தோட வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துப்போம். நம்ம வந்துட்டு ஒரு கிளாஸ் வந்து ரவை எடுத்துருந்தோம். அதுக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட கேரட் பீன்ஸ் ரெண்டையும் வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டேன். இது கூடயே வந்துட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துப்போம். மஞ்சள் தூள் லேசாக சேர்த்துப்போம்.
ஏன் மஞ்சள் தூள்
மஞ்சள் தூள் லைட் லைட்.
ம் போடணுமா?
ஆமாம், இல்லைன்னா அந்த பழுத்த கலராக தெரியும். கொஞ்சம் மஞ்சள் தூள்.
கேசரி மாதிரி ஆயிர போகுது. கேசரி கலரில்
பா இல்லை, அப்படிலாம் வராது. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் ரவை சேர்த்துப்போம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் அப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
காரமாக இருக்கும். ஆ பிரியாணி செஞ்சுருவோமா பேசாமல்? இப்போ அப்படியே பிரியாணி செஞ்சிடலாம்.
உப்புமா உப்புமா பிரியாணியா? உப்புமாவில் ஒரு நாளைக்கு பிரியாணி உப்புமாவில் ஒரு நாளைக்கு பிரியாணி செஞ்சு பார்க்கணும்.
ம் ம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
கேரட் பீன்ஸ் வந்து ஒரு பாதி பதம் வெந்திருக்கு. ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும்.
அடுத்தது நம்ம அடுத்த வீடியோ வந்து பிரியாணினா உப்புமா பிரியாணி தான்.
இல்லை, அடுத்து ஒரு பிரியாணி இருக்காம அந்த சாட்டர்டே சண்டே. ஏன் நம்ம கெடுத்துருவோமா?
ம் ஆ
நாளைக்கு போவோம். சூப்பராக ஒரு பிரியாணி பசங்களுக்கு நாளைக்கு செஞ்சு கொடுக்குறோம். அம்மா ஏன் அதை போன வாரம் சொல்லிட்டு இருந்தா நான் போக முடியல.
ம் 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 ம்
போமா?
ஓ
உப்புமா பிரியாணி. கரம் மசாலா போட்டால் உப்புமா பிரியாணி.
ம் கரம் மசாலா மட்டும் நல்லா தான் இருக்கும். ம்
இல்லை, நான் முத முதல்ல எப்போ பிரியாணி சாப்பிட்டேங்கிறதே மறந்துட்டேன்.
ஆ நானும் மறந்துட்டேன். நான் எப்போ சாப்பிட்டேன்னு எனக்கு ஞாபகம் இருக்கும்.
எப்போ சாப்பிட்ருப்ப? ஆ ம்
நான் சொல்லவா? எங்கள் அம்மா அப்பா வந்து அப்போ நான் காலேஜ் போயிட்டு இருந்தனால என்ன ஸ்கூல் தான் போனேன் நானே, எனக்கு ஞாபகம் இல்லை. எங்கள் அம்மா அப்பா எங்கே தெரியுமா கல் அறுத்தாங்க?
ம்
இந்த பழனி மாமா வீடு இருக்குல்ல, அவங்களுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு கல் அறுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ம்
அப்போ வந்துட்டு எங்கள் அப்பா ஏதோ கூட்டத்துக்குன்னா அது பிரியாணி கிடையாது, குஸ்கா சாதம் போல். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. அப்போ சொல்லி சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் அப்போ நாங்கள் கா கல் அடிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா எங்கேயோ கூட்டத்துக்கு போயிட்டு அங்கே கொடுத்துருப்பாங்க போல சாப்பாடு, அதை கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்து நாங்கள் சாப்பிட்டோம். எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அது பிரியாணி சிக்கன் போடலை, ஆனால் அந்த குஸ்கா அந்த கரம் மசாலா வாசனையோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ சாப்பிட்டோம்.
ம் இந்த குஸ்கா. ம்
அதுக்கப்புறம் சிக்கன் வச்சது பிரியாணியெல்லாம் சாப்பிட்டது வந்துட்டு நாங்கள் காலேஜெல்லாம் சேர்ந்து பிள்ளைங்களோட கடையில் சாப்பிட்டோம். க பிரியாணி செய்ய ஆரம்பித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர் எல்லாம் முடிச்சு கொஞ்சம் என் கல்யாணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வீட்டில எல்லாம் செய்ய பழகணும் பிரியாணி. அதுக்கு முன்னாடிலாம் வீட்டில எல்லாம் சாப்பிட்டு செஞ்சதெல்லாம் கிடையாது.
நான் தான் எப்போ சாப்பிட்டேங்கிறதே எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ சாப்பிட்டேங்கிறதே எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம்
மலேசியா போனப்போ இல்லை அதுக்கு முன்னாடி சாப்பிட்டேனான்னு தெரில.
ம்.
ஆனால் மலேசியா போய் தான் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆனால் இப்போதான் பிரியாணி பிரியாணின்னு எதுக்கு எடுத்தாலும் பிரியாணி. முன்னாடியெல்லாம் பிரியாணினா என்னன்னே தெரியாது நமக்கெல்லாம். எவ்வளோ ரொம்ப இப்போ தான் பிரியாணியே சாப்பிட ஆரம்பிச்சோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க பிறந்த பிள்ளையே விஜய் பிரியாணி சாப்பிடுது. பிறந்து ஒரு வயசான பிள்ளையெல்லாம்.
நான் டுவெல்த்து டுவெல்த்து படிக்கிற வரைக்குமே சா பார்த்தது கூட கிடையாது.
ஆமாம், இப்போ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது ஈஸியாக. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரவா சேர்க்குறப்ப வந்து அடுப்பை சிம்மில் வச்சு அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த ஊற்றுன தண்ணியே கரெக்டாக இருக்கும். நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி கலந்து விட்டோம்னா நல்லா பொல பொலன்னு அப்போ தான் ரவை வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ மணல் மணலாக வரும் பாருங்க இப்போ.
ஆமாம் வரும்.
ஆ அப்படி அடி பிடிக்கிற மாதிரி.
ஏங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம அப்போ எண்ணெய் நான் நெய் ஊற்றலை.
நெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றுறாண்ணே.
எண்ணெயும் நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்போம். சில பேர் நிறைய எண்ணெய் ஊற்றுவாங்க. இப்படி தான் வரும். ஆனால் நம்ம கலந்து விட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்துடும். அந்த சூட்லேயே வெந்துடும். அவ்வளவுதான். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கணும். சூப்பராக நம்மளோட
மணல் மணலாய்.
மணல் மணலாய் எப்படினாலும் சொல்லிக்கலாம்.
ம்
உப்புமா, கிச்சடி எதுனாலும் சொல்லிக்கலாம்.
உப்புமா பிரியாணி.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மான்னு வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகேவா? ம்
பார்க்க கொஞ்சம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா பார்க்க?
ம்.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்டு விட்டு அப்படியே தெ- தெரியாத மாதிரி.
இல்லை, நல்லா தான் இருக்கு.
இப்போ நான் முன்னாடியெல்லாம் நம்ம உப்புமா
நான் செஞ்சதை பார்த்தது இல்லைல்ல, இப்போ தான் செஞ்சதை பார்க்குறேன்.
நல்லா இருக்குதான். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால இதோடையும் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். ஆனால் அவங்களுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்தா தான் பிடிக்கும். அதனால அவங்களுக்காக நான் கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன் இப்போ.
இது லஞ்சாகவும் வச்சு கொடுக்கலாம். Lunch box.
Lunch box okay, எப்போனாலும் கொடுத்துக்கலாம். மணலாக கேட்டிங்கல்ல, உப்புமா பாருங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிண்டிகிட்டு இருக்கிறப்ப என்னமோ வேகாத மாதிரி நமக்கு தெரியும், ஒரு மாதிரி வெள்ளையாக. ஆனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா கரெக்டாக வெந்து இந்த பதத்துக்கு இருக்கும்.
ஆறுனா நல்லா ரொம்ப ம்.
நம்ம வந்து தண்ணி ஒன்றரை ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே சூப்பராக வந்துடும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு கலரை கலந்து விடுறதுக்கே ஆசையாக இருக்குது, ஒல ஒலன்னு இருக்கு பாருங்க. இப்போ சாப்பிடுவோம்.
மலர் மணலாய் உப்புமா பிரியாணி.
மணல் மணலாய் உப்புமா பிரியாணி. ஆமாம், களி மாதிரி இருக்கிறது அவ்வளோவா பிடிக்க மாட்டேது தானே தேங்காய் சட்னி. இதுதான் எங்களோட night tiffin.
Night dinner.
இதுதான் எங்களோட நைட்டு டின்னர். தேங்காய் சட்னி, அப்புறம் ரவா கிச்சடி, ரவா உப்புமா, இதனால சொல்லலாம்.
Rava biryani.
Rava பிரியாணிங்க இருங்க. நான் பிரியாணி செஞ்சால் கூட இவ்வளோ பொல பொலன்னு இருக்காது. ஏன் நான் பிரியாணி செஞ்சால் கூட இவ்வளோ பொல பொலன்னு இருக்காது.
பிரியாணி பொல பொலன்னு பொல பொலன்னு இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது பிரியாணி. கொஞ்சம் அப்படியே இதாக இருக்கணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நான் நம்மளை Amala village food இது வரைக்கும் ஆயிரம் வீடியோவுக்கு மேலே போட்டுட்டேன். முழு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சே பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.